அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம், சொல்லுங்கண்ணா.
போன வீடியோவில் எக்ஸல் வீடியோ பற்றி பார்த்தோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த வீடியோவில் எக்ஸல் பற்றி ஏதாவது ஒரு சில கேள்விகள் கேட்கலான்னு இருக்கிறேன்.
கேளுங்கண்ணா, சொல்லிடலாம்.
ஆனால் இப்போ போன வீடியோவில் எக்ஸல் ரேட்டு இதெல்லாம் சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா.
அந்த ரிலேட்டடான ரேட்டுக்கு வெளியில் நிறையா எக்ஸல் செஞ்சு தரேன்னு சொல்கிறாங்க.
ஆ
அவங்க செய்கிறதுக்கும் நீங்கள் செய்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி வீடியோ நானும் நிறையா பார்த்துருக்கேங்க. அதில் பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்டரியோ லித்தியம் பெராபாஸ்பேட்டோ கொடுக்கறது இல்லைங்க. அதுக்கு பொதுவாக கிராஃபைட் ஜெல் பேட்ரி தான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி பேட்ரி போடும்போது நம்ம பேட்ரிக்கு ஒரு இருபத்தி ஏழாயிரரூவா இதுக்கு ஒதுக்குறோங்க. ஆனால் அந்த மாதிரி போடும்போது பதினஞ்சு பதினேழாயிரரூவாயில் முடிக்கலாம். இன்னொரு பத்தாயிரரூவா கூட மிச்சம் பண்ணலாம். ஆனால் என்ன, one year one and half இயரில் ரொம்ப மைலேஜ் ட்ராப் ஆக ஆரம்பிச்சிடும். ரேட்டு கம்மிங்கிறதுக்காக அதை யூஸ் பண்ணுறத விடங்க lithium ion lithium ferrophosphate battery use பண்ணோம்னா ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அது மட்டும் இல்லாமங்க ஸ்ட்ராங்கான சேஸு, ஸ்ட்ராங்கான பேட்ரி பாக்ஸு செப்ரேட் செப்ரேட்டாக யூஸ் பண்ணுறோங்க. வண்டியோட எந்த பார்ட்ஸையும் டேமேஜ் பண்ணுறது இல்லைங்க. நீங்கள் திரும்ப தேவைப்படும் போது நீங்கள் பெட்ரோல் இன்ஜின் கூட எடுத்து ஃபிட் பண்ணி ஓட்டிக்கலாங்க. ஃபார்ட்டி எயிட் வோல்ட்டு முப்பது எம்ஏஹெச் பேட்டரிக்கு ஒரு எழுபது ப்ளஸ் மைலேஜ் கிடச்சிக்குதுங்க. அதே மாதிரி மைலேஜ் இன்க்ரீஸ் பண்ணணுன்னு கேட்குறவங்களுக்கு ஃபார்ட்டி ஏஹெச் போட்டால் போதுங்க, நூறு ப்ளஸ் மைலேஜ் கிடைக்குங்க. லித்தியம் பெராபாஸ்பேட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் முப்பது ஏஹெச்சுக்கு மேலே போக முடியாது. அந்த ரீசனுக்காகவும் இதை மட்டும் யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ ஒரே வண்டியில் பெட்ரோல் ப்ளஸ் இ பைக்காக ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்களா, அந்த வண்டி பற்றி சொல்லுங்கள்.
ஒரு கியர் பைக்லேயோ அல்லது ஸ்கூட்டர் டைப் வண்டியிலையோ பார்த்தீங்கன்னா இன்ஜினை ரிமூவ் பண்ணாமல் அப்படியே வந்து எலக்ட்ரிக்கல் பவரையும் யூஸ் பண்ணி ஓட்டுற மெத்தேடு வந்துங்க ஹைப்ரிட் பவருங்க. ஆனால் Discover, Bajaj Platina, C T hundred, Star City, Splendor, இந்த இந்த மாதிரி நூறு சிசி நூற்றி இருபத்தஞ்சி சிசி பைக்கு தனித்தனியாக சொல்கிறத விடங்க ஸ்க்ரீன்லேயுமே டிஸ்கிரிப்ஷன்லேயுமே நான் என்னென்ன பைக்கு செய்ய முடியுங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டையே நான் கீழே கொடுத்துட்றேன். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் போய் அதை பார்த்துட்டுங்க உங்களுக்கு தேவையானது அது இருக்குதான்னு கம்பேர் பண்ணி பார்த்துக்கோங்கண்ணா.
ஆனால் இப்போ பெரிய வண்டியாக இருக்கக்கூடிய இப்போ அவெஞ்சரு, அப்பாச்சி, புல்லட்டு, பல்சர் இந்த மாதிரியான வண்டிகளுக்கெல்லாம் நம்ம ஹைப்ரிட் பண்ண முடியுங்களா?
ஆனால் இந்த மாதிரி பைக்குக்கு பண்ணலாங்கண்ணா. ஆனால் என்ன பிரச்சனை வருங்கன்னா ஆல்ரெடி அந்த வண்டி வந்து வெயிட் அதிகமாக இருக்குங்க. நம்மளோட மோட்டார்ஸ் பார்த்திங்கன்னா thousand five hundred watts two thousand வாட்ஸுங்கிறது வந்து ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோ கேரி பண்ணுறதுக்கு தான் கரெக்டாக இருக்குங்க. புல்லட்டெல்லாம் முந்நூறு முந்நூற்றம்பது கிலோ போயிடும், அவெஞ்சர் இந்த மாதிரி. அதனால் ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் சிசிக்குள்ளே இருக்கிற பைக்குக்கு பண்ணுறது தான் பெட்டராக இருக்குங்கண்ணா. அது அதே மாதிரி நீங்கள் கேட்ட பைக்குக்கெல்லாம் பண்ணோன்னு நினச்சோம்னா மிட் டிரைவ் மோட்டர் போட்டு ட்ரை பண்ணலாங்கண்ணா. இன்ஜின் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பண்ணும்போது தான் ஹை டார்க்கு கிடைக்கிற மாதிரி ஹை ஸ்பீடு கிடைக்கிற மாதிரி செட் பண்ண முடியுங்கண்ணா.
ஆனால் இ பைக்கில் ரன்னிங்கில் இருக்கையில் கீரெல்லாம் யூஸ் பண்ணணுமா வேண்டியது இல்லையா?
இல்லைங்கண்ணா, அது வந்து சாதாரண ஸ்கூட்ரு ஓடுற மாதிரி தான் இருக்கும். எலக்ட்ரிக் பவரில் ஓட்டும்போது பார்த்தீங்கன்னா கீர் விழுவாமல் இருக்கிறதுக்கு ஒரு சேஃப்டி லாக் கொடுத்துருக்குதுங்க. அதுக்கப்புறம் பட்டன் சிஸ்டம் ஒன்று கொடுத்துருக்குது. அது வந்து பெட்ரோல் ஓடும்போது இ பவர் ஆன் பண்ணாது. அந்த மாதிரி இ பவர் ஆனாக இருக்கும்போது பெட்ரோல் பவர் ஆன் பண்ணாது. அது மாதிரி டிசைன் பண்ணியிருக்குது. அதே மாதிரி பெட்ரோல் ஓடும்போது பேட்ரிக்கு சார்ஜ் ஏறும்னு நினச்சோம்னா அதுக்கும் ஸ்பெஷலாக ஒரு பட்டன் செட் பண்ணியிருக்குதுங்கண்ணா.
ஆனால் இந்த வண்டி என்ன ஸ்பீடு போகுங்க?
ஆயிரத்தி ஐநூறு watts sixty volt battery use பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் ஸ்பீடு போகுங்க. Two thousand watts seventy two voltage battery போடும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பீடு ஐம்பத்தஞ்சிலேருந்து அறுபத்தஞ்சு ப்ளஸ் எழுபது வரைக்கும் போகுங்க.
ஆனால் இதுக்கு யூஸ் பண்ணுற மோட்ரு எத்தனை வாட்ஸுங்கண்ணா?
ஆனால் இது வந்து ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸு ரெண்டாயிரம் வாட்ஸுன்னு ரெண்டு வேரியன்ட் இருக்குதுங்க. ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸில் அறுபது வோல்ட்டு பேட்ரி தான் யூஸ் பண்ண முடியும். அதே நீங்கள் வந்து ரெண்டாயிரம் வாட்ஸு மோட்டரில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு வோல்ட்டு பேட்ரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆனால் இது ஒரு சார்ஜுக்கு எத்தனை கிலோமீட்டர் கிடைக்குங்கண்ணா?
அறுபது வோல்ட்டு முப்பது எம்ஏஹெச் பேட்ரி யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு அறுபது ப்ளஸ் மைலேஜ் கிடைக்குங்க. அதே மாதிரி செவன்ட்டி டூ வோல்டேஜ் முப்பது ஆம்பியர் பேட்ரி யூஸ் பண்ணிங்கன்னா செவன்ட்டி ப்ளஸ் மைலேஜ் கிடைக்குங்க. இந்த சைடு பாக்ஸில் பேட்ரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறனால ஒரு அளவுக்கு மேலே வெயிட் ஏற்றக்கூடாதுங்க.
அண்ணா இப்போ இந்த வண்டி டபுள்ஸ் ஓட்டலாங்களா? மேடு பள்ளம் அதெல்லாம் ஒன்றும் ஓட்டுறதுக்கு வித்தியாசம் இருக்காதுங்களா?
டபுள்ஸு தாராளமாக ஓட்டலாங்கண்ணா. ஸ்லைடு ஹில்ஸு கூட ஏற்றி இறக்கலாங்கண்ணா. என்ன அதுக்கு தகுந்த மாதிரியான பேட்ரி மட்டும் கொஞ்சம் மைலேஜ் ட்ராப் ஆகும், மற்றபடி எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கண்ணா.
ஆனால் பெட்ரோல் இன்ஜினில் நான் போயிட்டு இருக்கையில் ஹைப்ரிட் பேட்டரிக்கு சார்ஜ் ஏறுங்களா?
ஆ ஏறுங்கண்ணா. அதில் ஒரு சின்ன பாயிண்ட்டு நீங்கள் நோட் பண்ணிக்கோணுங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடு வந்து நீங்கள் கான்ஸ்டண்ட்டாக ஓட்டும்போது மட்டும்தான் சார்ஜ் ஏற ஆரம்பிக்குங்க. மற்ற வண்டியிலெல்லாம் ஹைப்ரிட்னா சார்ஜ் ஏறும், பிரேக் அடித்தா சார்ஜ் ஏறும்னுலாம் சொல்லுவாங்க. ஏறுறதாங்க. அது வந்து பாயிண்ட் ஒன் பர்சன்ட் தான் யூஸ் இருக்குங்க. அதே சமயம் ஒரு அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடு கான்ஸ்டண்ட்டாக ஓட்டும்போது உங்களுக்கு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டருங்கிற மாதிரி ஒரு சார்ஜ் ஏறிக்கிட்டு வருங்க.
ஆனால் இப்போ பேட்டரி சார்ஜ் தீர்ந்தோடனே அப்படியே பெட்ரோல் இன்ஜினை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது?
கியர் லாக்கை ரிமூவ் பண்ணிவிட்டுங்க, பட்டன் ஒன்று எனேபிள் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு எப்பவும் போல் கிளச்சு பிரே கியர் போட்டு நீங்கள் வண்டி மூவ் பண்ணி போயிட்டே இருக்கலாங்க.
வணக்கங்க. வணக்கங்க. வந்துருங்கிறாங்க. அண்ணா டிஸ்க் பிரேக் தெரியுது, இது டிஸ்க் பிரேக்கை மாற்றிடுவீங்களா?
ஆமாங்கண்ணா, இது வந்து ட்ரம் பிரேக் டிஸ்க்கு பிரேக்குன்னு ரெண்டு மாடல் இருக்குது. இதில் வந்து நான் வந்து டிஸ்க்கு பிரேக்கு மாட்டியிருக்கிறேன். நல்லா பிரேக் பிடிக்கிறதுக்காக ஹை எஃபிஷியன்சிக்காக டிஸ்க்கு பிரேக் போட்டிருக்கிறேங்க. ட்ரம் பிரேக் செட்டும் இருக்குதுங்க. விலை கொஞ்சம் வித்தியாசம் வரும், அவ்வளோதான். ஆனால் பிரேக் எஃபிஷியன்சி டிஸ்க்கு பிரேக்கு ஜம்முன்னு இருக்குங்க.
அண்ணா இந்த வண்டி தண்ணியில் நனைஞ்சாவெல்லாம் ஒன்றாகாதா?
லைட்டு மழையிலையெல்லாம் நனையலாங்க, ஒன்றும் ஆகாதுங்க.
வண்டி சர்வீஸ் ஸ்டேஷனில் விடுறதுனால அனுபவமான ஆளுகிட்ட விட்டாலும் ஒன்றும் ஆகாதுங்க. கண்ட்ரோலர் எல்லாம் சேஃப்டியான இடத்துல தான் இருக்குதுங்க. இந்த இப்போ கூட நீங்கள் பார்க்குறது அந்த வீடியோ தாங்க, சர்வீஸ் பண்ணுற வீடியோ தான். நம்ம யூஸ் பண்ணுற ஹப் மோட்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ஐபி சிக்ஸ்டி ஃபைவ் ரேட்டிங் இருக்குதுங்க. அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை.
இந்த வண்டி சார்ஜ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கரண்ட்டு செலவு எவ்வளோ வருங்க?
ஆனால் இந்த வண்டி சார்ஜ் ஆகிறது பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஆம்ஸ் சார்ஜர் அஞ்சு மணி நேரம் எடுத்துக்கங்க. அதே டென் ஆம்ஸ் சார்ஜர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்தில் எடுத்துக்கங்க. அதே இ பைக்கில் நீங்கள் பெட்ரோலில் வண்டி ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு கிலோமீட்டர் ஆகிற மாதிரி சார்ஜ் ஏறுங்க. ஆனால் நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்பீடில் ஓட்டணுங்க. சும்மா ஹைவேஸில் போகும்போது கண்டிப்பாக சார்ஜ் ஏறும். அதே மாதிரி ஹில்ஸில் கூட ட்ரைவ் பண்ணி டெஸ்ட்டு பார்த்தாச்சுங்க. ஹில்ஸில் ஏறும்போது பவர் கன்சப்ஷன் அதிகமாக எடுத்துக்கிட்டாலும் இறங்கும்போது வந்து ஹைப்ரிட் சார்ஜர் மூலமாக உங்களுக்கு வண்டி சார்ஜ் ஆகிறத பார்க்க முடிஞ்சது.
அண்ணா, இந்த வண்டி செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க?
ஆனால் அந்த வண்டி செய்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்குன்னா, நம்ம எந்த வகையான ஹப் மோட்டரை சூஸ் பண்ணுறோமோ அதுவும் பேட்ரி எத்தனை எம்ஏஹெச் போடுறோமோ அதுவும் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஆர்டர் போடும்போது ஒரு பத்து நாள் வரைக்கும் ஆர்டர் டைமிங் ஆயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம கைக்கு வந்து பொருள் வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் நம்ம ஃபிட்டிங் டைம் எடுத்துக்குங்க. அஞ்சு நாள் ஆறு நாள் ஏன் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா த்ராட்டில் கண்ட்ரோல் ஒன்றா இணைக்கணுங்க, பேட்ரி லைன் ஒன்றா இணைக்கணும், அப்புறம் ஸ்டே ஆல்டர்னேட் பண்ண வேண்டியது இருக்குங்க, அலைன்மெண்ட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ அப்புறம் டெஸ்ட்டு ட்ரைவு அது இதுன்னு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் ஆயிருங்க. லேத் சப்போர்ட்டும் நம்மளுக்கு சரியான நேரத்தில் கிடைக்கணுங்க.
அண்ணா, இப்போ பைக்கில் ஒரு ரெண்டு பேரும் ஒரு சவாரி போயிட்டு வந்துடலாங்களா? அண்ணா, இந்த வண்டி எப்படிங்கண்ணா ஓட்டுறது?
ஒன்றும் இல்லைங்கண்ணா, எப்பவும் போல் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி இங்கே பாருங்க, கியர் லாக் பண்ணிடுங்க. இ பைக்கில் ஓட்டும் போது இந்த இடத்துல இருக்கிற சுவிட்சை வந்து இப்படி ஆன் பண்ணிடுங்க. அவ்வளோதான், வண்டி வந்து ஸ்டார்ட் ஆன மாதிரி இப்போ இ கண்ட்ரோல் வந்துருச்சுங்க. எக்ஸ்ட்ரா லைட் ஒன்று போட்டிருக்குதுங்க. இது இது எக்ஸ்ட்ரா லைட்டுக்கு, இது ஒரு ஒரு கண்ட்ரோலுக்காக, எக்ஸ்ட்ரா கண்ட்ரோலுக்காக இது பண்ணியிருக்குங்க.
த்ராட்டல் கொடுத்தா போதுமா?
இது வந்து ரிவர்ஸ் ஃபார்வேர்டு ஆப்ஷன் இருக்குது. இதில் ஃபார்வேர்டு வச்சுட்டீங்க. இப்போ அப்படியே த்ராட்டில் கொடுத்தீங்கன்னா வண்டி மூவ் ஆகும். ஓட்டி பாருங்க, ஓட்டி பாருங்க.
த்ராட்டல் கொடுக்கலாமா? வண்டி சூப்பராக இருக்குதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
வச்சுருவீங்க என்ன?
ஆமாங்கண்ணா, பேட்ரி இந்த பாக்ஸில் வந்துடுதுங்க. எம்சிபி வந்து சேஃப்டி கண்ட்ரோலுக்கு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜ் போட்டு வந்தீங்கன்னா நம்ம வண்டியில் இந்த இடத்துல கொடுக்குறாங்கண்ணா.
சார்ஜ் போர்ட்டு
இந்த இடத்துல வந்துடுதுங்கண்ணா. சார்ஜ் போட்டு இங்கே வந்துடுதுங்க.
டிஸ்க் பிரேக்
வண்டியில் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் வந்துடுதுங்கண்ணா. டிஸ்க் பிரேக் ஆல்ட்ரு வந்துடுது. தேவைப்படுதுன்னா ட்ரம் பிரேக் ஆல்ட்ரும் பண்ணிக்கலாம். அதான் முன்ன சொல்லியிருப்பேன்.
இதில் த்ரீ ஸ்பீடு ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரிவர்ஸும் தேவைப்பட்டதுன்னா போட்டுக்கலாங்க.
அண்ணா வண்டி சூப்பராக இருக்குதுங்கண்ணா. இப்போ இந்த வண்டியை ஹைப்ரிட்டாக மாற்றுறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ செலவாச்சுங்க?
ஆனால் இந்த மாதிரி ஹைப்ரிட்டாக மாற்றுறதுல ஒரு ஆறு வேரியன்ட் இருக்குதுங்கண்ணா. ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸு, ரெண்டாயிரம் வாட்ஸு, மோட்டரில் ரெண்டு டிஃப்ரெண்ட்டுங்கண்ணா. அதே மாதிரி பேட்ரியில் வந்துங்க லித்தியம் பெராபாஸ்பேட்டு, லித்தியம் அயனுங்கண்ணா, அதில் ஒரு ரெண்டு வெரைட்டி இருக்குங்கண்ணா. பிரேக்கிங் சிஸ்டத்துலேயும் வந்து ட்ரம் பிரேக்கு, டிஸ்க்கு பிரேக்குன்னு ரெண்டு வெரைட்டி இருக்குங்கண்ணா. அதே மாதிரி பேட்டரிலையும் லித்தியம் அயன், லித்தியம் பெராபாஸ்பேட்டு இருக்குது. அதனாலங்க எத்தனை வாட்ஸ் மோட்டருக்கு எத்தனை வோல்ட்டு பேட்ரி போட்டால் எத்தனை கிலோமீட்டர் கிடைக்கும், என்ன ப்ரைஸ் வருங்கிறத நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே ஒரு கொட்டேஷன் மாதிரி கொடுத்துட்றேங்க. நீங்கள் ஃபோன் பண்ணணுன்னு நினைக்காதீங்க, வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக பதில் அனுப்புகிறேன். பொதுவாக உங்களுக்கு மேலோட்டமாக ரேட்டு தெரியும்னு நினச்சிங்கன்னா ஒரு அறுபத்தையாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் வருங்க. உங்களுக்கு தெளிவான டீட்டெயில்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் போய் பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கனாலும் சரி, நான் இதில் கொடுத்துருக்கிற நம்பரில் வாட்ஸ்அப் பண்ணாலும் சரி, கால் பண்ணால் கொஞ்சம் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பேங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அல்லது கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் பதிலுக்கு நிச்சயம் அனுப்பிச்சி விட்றேங்க.
அண்ணா வண்டி சவாரி பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா இருக்குதுங்கண்ணா. அதே மாதிரி இந்த வீடியோவில் பைக்கை பற்றி நல்லா தெளிவாக சொன்னீங்கன்னா சூப்பராக இருந்தது. அதே போன வீடியோவில் எக்ஸலை பற்றியும் தெளிவாக சொன்னீங்க. எனக்கு அடுத்தது ஸ்கூட்டரை பற்றி அடுத்த வீடியோவில் விளக்கமாக சொல்லிடுங்கண்ணா.
கண்டிப்பாக சொல்லிடலாங்கண்ணா. அடுத்த வீடியோவை வந்து இன்னும் சீக்கிரமே வெளியிட்டுறலாங்கண்ணா.
நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஓகே.